அடுத்து பாருங்க, வ கைஃப ததுஉ இல துன்யா லரூரத்து. வ கைஃப ததுஉ எப்படி அழைக்க முடியும், கைஃப எப்படி, ததுஉ அழைக்க முடியும், இல துன்யா துனியாவின் பக்கம் எப்படி அழைக்க முடியும், லரூரத்து தேவை என்பது துனியாவின் பக்கம் எப்படி அழைக்க முடியும். ரசூலுல்லாவை எப்படி, ரசூலுல்லாவுடைய தேவையே ரசூலுல்லாவை எப்படி துனியா பக்கத்துல அழைக்க முடியும்? ஏன்னா அவங்களுடைய தேவையெல்லாம் அல்லாஹ்விடத்திலே தான். ரசூலுல்லாவை கொண்டு போய் துனியாவுல போய் தேவைப்படுங்கன்னு சொல்லி அவங்க தேவை சொன்னா கூட அது எப்படிப்பா சாத்தியமாகும் கேட்கிறாங்க. ஏன்னா மல்லவுலாகு மண் யார், லவ்லாஹு அவர் இல்லையானால், யார் இல்லையானால், லம் துஹ்ரஜி வெளியேறி இருக்காதோ, அத்துனியா இந்த துனியா என்பது எவர் இல்லை என்றால் இந்த துனியா வெளியேறி இருக்காதோ. எதிலிருந்து? மினல் அதமி, அதம் என்றால் இல்லாமை, இல்லாமையில் இருந்து இந்த துனியா யார் இல்லை என்றால் வெளியேறி இருக்காதோ அப்படிப்பட்டவரை தேவை என்பது இந்த துனியாவின் பக்கம் எப்படி அழைக்க முடியும், துனியாவின் தேவையின் பக்கம் எப்படி அழைக்க முடியும் என்று இமாம் அவங்க கேட்கிறாங்க. துனியாக்குத்தான் ரசூலுல்லா தேவை, ரசூலுல்லாக்கு துனியா தேவை இல்ல, ரசூலுல்லா இல்லைன்னா துனியாவே இல்ல என்பதை இமாம் அவங்க அந்த இடத்துல நமக்கு பூர்ஜிகப்படுத்துறாங்க. அடுத்து பாருங்க, இவ்வளவு நேரம் ரசூலுல்லா ரசூலுல்லா என்று அவங்கள மறைமுகமான லமீர்களிலே சுட்டிக்காட்டி வந்த இமாம் பூசை ரஹமத்துல்லாலே அவர்கள் இப்பொழுதுதான் அவர்களுடைய பெயரை அவர்கள் மொழிகிறார்கள். முஹம்மதுன் சய்யிதுல் கௌனைனி வத்தகலைன் வல் ஃபரீகைனி மின் உருபி வ மின் உஜ்மி. முஹம்மதுன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சய்யிது அவர்கள் தலைவர். எப்படி தலைவர்? அல் கௌனைனி இரண்டு உலகுக்கும், இம்மை மறுமை என்ற இரண்டு உலகிற்கும் அவர்கள் தான் தலைவர். வத்தகலைனி மனிதன் ஜின் ஜின் என்கின்ற இரண்டு வர்க்கங்களுக்கும் அவர்தான் தலைவர். சகலைன் என்றால் வர்க்கம், கவுனைன் என்றால் உலகம், இரண்டு உலகத்திற்கும் இரண்டு வர்க்கத்திற்கும் அவர்கள்தான் தலைவர். வல் ஃபரீகைனி இரு பிரிவினர்களுக்கும், மின் அரூபின் அரபிகளிற்கு அரபிகளில் அரபிகளிலிருந்து இருக்கக்கூடிய பிரிவினர்களுக்கும், வமின் உஜுமி அஜமிகளில் இருந்து இருக்கக்கூடிய அரபி அல்லாத பிரிவினர்களுக்கும், அரபிகளுக்கும் அரபி அல்லாதவர்களுக்கும் ரசூலுல்லாஹ் தான் தலைவர் என்பதாக இமாம் அவங்க இந்த இடத்துல சொல்றாங்க. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இமாம் அவர்கள் இப்பொழுதுதான் பெருமானாரினுடைய அந்த கம்பீரமான அந்த பெயரை உச்சரிக்கிறாங்க. அடுத்து பாருங்க, முப்பத்தி ஐந்து, நபியுனல் ஆமிருன் நாஹி ஃபலா அஹதுன் அபர்ர ஃபீ கௌலிலா மின்ஹு வலா நஅமி. நபியுனா நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல் ஆமிரு அவர்கள் ஏவக்கூடியவர்கள், ஆமிரு அவர்கள் அம்ரு ஏவக்கூடியவர்கள், அந்நாஹி மேலும் அவர்கள் தடுக்கக்கூடியவர்கள். ரசூலுல்லாஹ் தான் ஏவக்கூடியவர்கள், தடுக்கக்கூடியவர்கள். ஃபலா அஹதுன் ஒருவரும் தகுதியாகிவிட முடியாது, ஒருவரும் இல்லை. அபர்ர தகுதியானவராக எவருமே இல்லை. ரசூலுல்லாஹ் தான் ஏவுவாங்க, ரசூலுல்லாஹ் தான் தடுப்பாங்க. ஏவுறதுக்கும் தடுக்கிறதுக்கும் எவரும் தகுதி இல்லை. ஃபி கௌலி சொல்வதிலே, லா லா என்று சொல்வதிலே, இல்லை என்று சொல்வதிலே, மின்ஹு ரசூலுல்லாவை விட, மின்ஹு அப்படின்னா ஹூங்கிறது ரசூலுல்லாவை குறிக்கும், ரசூலுல்லாவை விட தகுதியானவர் எவருமே இல்லை. ரசூலுல்லாவை விட லா என்ற வார்த்தையை சொல்வதற்கு தகுதியானவர் எவரும் இல்லை. வலா நஅமி, வலா மேலும் எவரும் இல்லை, நஅமி ஆம் என்று சொல்வதற்கும் எவரும் இல்லை. ஒரு விஷயம் உண்டாகணும் அப்படின்னா அந்த விஷயம் செய்யலாமா கூடாதான்னு கேட்கிறாங்க. ஆ செய்யலாம்னு சொல்வதற்கும் இல்ல செய்யக்கூடாது என்று தடுப்பதற்கும் ரசூலுல்லாவை விட தகுதியானவர் எவரும் இல்லை. குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி சொல்லுவான் இல்லையா, வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபகுது வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. உங்கள் ரசூல் உங்களுக்கு எதை கொண்டு வந்தார்களோ அதை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், எதை தடுத்தார்களோ அதை விட்டு நீங்கள் தவிர்ந்து இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். மையுத்துஇ ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ், யார் அல்லாஹ்வின் ரசூலை பின்பற்றினாரோ அவர் அல்லாஹ்வையே பின்பற்றியவராவார் என்கிறான் அல்லாஹ். அப்ப ஏவுறதும் விளக்குறதும் பெருமானாரால தான் முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்த்து ஒருத்தரும் லா என்ற வார்த்தையை சொல்வதற்கும் நஅமி ஆம் என்ற வார்த்தையை சொல்வதற்கும் தகுதியானவர் இல்லை. வருத்தத்தை பாருங்க, நமது நபிநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஏவக்கூடியவர்கள், தடுக்கக்கூடியவர்கள், ஒருவரும் தகுதியானவராக இல்லை. லா என்ற வார்த்தையை சொல்வதற்கு அவரை விட தகுதியானவர் எவரும் இல்லை. மேலும் நாமி என்கின்ற ஆம் என்ற வார்த்தையை சொல்வதற்கு அவரை விட தகுதியானவர் எவரும் இல்லை என்பதாக குறிக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, ஹுவல் ஹபீபுல்லதி துர்ஜா ஷஃபாஅத்துஹு லிகுல்லி ஹவுலின் மினல் அஹ்வாலி முக்தஹிமி. ஹுவ அவர், அல் ஹபீபு அவர் பிரியமான ஹபீபாக இருக்கிறார். அல்லதி அது எத்தகையவர் தெரியுமா? துர்ஜா எதிர்பார்க்கப்படும், ரஜா வைக்கப்படும், எதிர்பார்க்கப்படும். ஷஃபாஅத்துஹு அவருடைய ஷஃபாஅத் என்பது எதிர்பார்க்கப்படும். ஹுவல் ஹபீபுல்லதி துர்ஜா ஷஃபாஅத்துஹு அவர் எப்படிப்பட்ட ஹபீபு தெரியுமா? அவருடைய ஷஃபாஅத் என்பது எதிர்பார்க்கப்படும். லிக்குல்லி ஹவுலின் மினல் அஹ்வாலி முக்தஹிமி, லிக்குல்லி ஒவ்வொன்றுக்கும், ஹவுலின் திடுக்கங்கள் ஒவ்வொன்றிருக்கும், மினல் அஹ்வாலி திடுக்கங்களிலிருந்து ஆன ஒவ்வொரு திடுக்கத்திற்கும் அவருடைய ஷஃபாஅத் என்பது எதிர்பார்க்கப்படும். எப்படிப்பட்ட திடு திடுக்கம்? முக்குத்தஹிமி என்றால் உடனே சதன நடக்கக்கூடியது, திடீரென்று நடக்கக்கூடிய ஒவ்வொரு திடீரென்று நடக்கக்கூடிய திடுக்கங்களில் இருந்து ஆன ஒவ்வொரு திடுக்கத்திற்கும் அவருடைய ஷஃபாஅத் ஏற்கப்படுமே, அப்படிப்பட்ட ஹபீப் அவர் என்பதாக இமாம் அவங்க நமக்கு சொல்லி கொடுக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க இல்லையா, அன ஷாஃபியுன் முஷஃபஉன், நான் நான் தான் பரிந்துரை செய்பவன், பரிந்துரை செய்பவன் அவ்வளவு ஷாஃபி என்பதாக இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க. நான் தான் பரிந்துரை செய்பவன் செய்வதில் முதலாம் அவன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்லுவாங்க. லா ஃபஹர், நான் பெருமைக்காக சொல்லவில்லை என்று சொல்வார்கள். ஃபஹர் என்ற வார்த்தைக்கு எப்படி விளக்கம் கொடுப்பாங்கன்னா, ஃபஹர் லா ஃபஹர், நான் பெருமைக்காக சொல்லவில்லை, நான் பெருமைக்காக சொன்னேன் என்று நீ நினைத்தால் நீ வழிகட்டு விட்டாய், நீ அழிந்து போகி விடுவாய் என்பதை விளக்குகின்ற வார்த்தையாக ரசூலுல்லாஹ் ஃபஹர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க என்பதாக விரிவுரையாளர்கள், ஹதீஸின் விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. அடுத்தது பாருங்க முப்பத்தி ஏழு, தஆ இலல்லாஹி ஃபல் முஸ்தம்சிகூன பிஹி முஸ்தம்சிகூன பிஹப்லின் கைரி முன்ஃபசிமி. தஆ இலல்லாஹி, தஆ அவர் அழைத்தார், இலல்லாஹி அல்லாஹ்வின் பக்கம் அவர் அழைத்தார், ஃபல் முஸ்தம்சிகூன எனவே கட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள், பிஹி அவரை கொண்டு கட்டியாக கட்டியாக பிடித்துக்கங்க, கெட்டியா பிடிச்சுக்கங்க. அல்லாஹ்வின் பக்கத்துல அவர் அழைச்சாரு, அவரை கொண்டு நீங்க என்ன பண்ணிக்கங்க, கெட்டியா பிடிச்சுக்கங்க. முஸ்தம்சிகூன கெட்டியாக பிடித்து கொண்டவர்கள், பிஹபலின் கயிறை கொண்டு பிடித்து கொண்டவர்கள். எப்படிப்பட்ட கயிறு? கைரி முன்ஃபசிமி அருந்து போகாத கயிற்றை கொண்டு கெட்டி பிடித்தவர்களை போன்றவர்களாவார். ரசூலுல்லாவை நீங்க பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த வகையிலையும் நீங்க அருந்து போகி விட மாட்டீங்க. ரசூலுல்லா எதை நோக்கி உன்னை அழைத்தார்கள்? அல்லாஹ்வை நோக்கி அழைத்தார்கள் என்றால் இஸ்லாத்தை நோக்கி, இஸ்லாத்திலே உன்னை அழைத்தார்கள். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே மார்க்கம் என்பது இஸ்லாம் என்பதாக அவன் கூறுகிறானே, இந்த இஸ்லாத்தை நோக்கி உன்னை அழைத்தார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அந்த இஸ்லாத்தை விட்டு நம்ம என்னைக்குமே நம்ம போய்விடக் கூடாது. இஸ்லாத்துல இருக்கும் பொழுது அறுபடாத கயிற்றினை நாம் பிடித்துக் கொண்டவர்களை போன்றவர்களாக இருக்கிறோம். ரசூலுல்லாவை கொண்டு நாம் பிடித்துக் கொண்டவர்களாக நாம் இருக்கிறோம். அடுத்த அடியை பாருங்க. فاق النبيين في خلق وفي خلق فلم يصابوه في علم ولا كرم. فاق النبيين, فاق அவர் உயர்ந்து விட்டார், அந்நபியீன நபிமார்களில் அவர் உயர்ந்து விட்டார். ஃபீ அவர் படைப்பிலேயும் உயர்ந்து விட்டார். வஃபி ஹுலுக்கின், பண்பிலேயும் உயர்ந்து விட்டார்கள். படைப்பிலும் பண்பிலும் எல்லா நபிமார்களை விடவும் ரசூலுல்லாஹ் உயர்ந்து விட்டார்கள். ஃபலம் யுசாவூஹு ஃபலம் எவ ஃபலம் யுசாவூஹு, எவருமே சரிசமமாக ஆக மாட்டார். யுசாவு சரிசமமாக மாட்டார். ஹு அவருக்கு, ரசூலுல்லாவிற்கு சரிசமமாக எவரும் நிகராக மாட்டார். ஃபி இல்மின், இல்மிலையும் சரி கல்வியிலும் சரி, வலா கரமி மேலும் சங்கையிலும் சரி எவரும் சரிசமமாக மாட்டார் என்பதாக சொல்றாங்க. ரசூலுல்லாவுக்கு கொடுக்கப்பட்ட இல்மு எவ்வளோ இல்முகள் கொடுக்கப்பட்டது. ரசூலுல்லாவுக்கு கொடுக்கப்பட்ட அந்தஸ்துகள் கண்ணியங்கள் எவருக்குமே கொடுக்கப்படவில்லை. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, பண்பிலையும் சரி படைப்பிலும் சரி பெருமானார் தான் அழகானவர்கள். ஜிப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் ரசூலுல்லாவிடத்துல வந்து கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், நான் உங்களை பார்க்கிறேன், நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க நாயகமே. உடனே ரசூலுல்லாஹ் சொல்வாங்களா, ஜிப்ராயிலே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகை படைத்து அதை இரண்டாக பிரித்து ஒரு பாதியை யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கும் மீதம் இருக்கக்கூடிய பாதியை உலக மக்கள் அனைவருக்கும் அவன் கொடுத்தான் சொல்வாங்களாம். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு அழகுங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கும் போது ஜிப்ராயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்லுவாங்களாம், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யூசுஃபுடைய அழகு ஒருத்தருடைய வாழ்வை கெடுத்தது, உங்களுடைய அழகு ஒருவரை வாழ வைத்தது நாயகமே என்பதாக சொல்வார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் தான் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை விட அழகாக இருக்கிறீர்கள் என்பதாக நமக்கு சொல்லப்படும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ரசூலுல்லாவை போன்று படைப்பிட எவரும் இல்லை. மேற்படி சொல்ல போனால் ஹஸ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு அழகு கிடைத்தது கூட பெருமானாரின் மூலமாகத்தான் அழகு என்பது கிடைத்தது. அதே போல ஹுலுக்கு, அவர்களுடைய பண்பு எவ்வளவு பண்பா இருந்தாங்க. வஇன்னக லஅலா ஹுலுக்கின் அஸீம், மகத்தான நற்குணத்திலே இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வே அவர்களை மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தில் அவர்களை அல்லாஹ் சொல்லிட்டான். அவங்களுக்கு நிகராக எவருமே கிடையாது.